வணக்கம் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு, மறைக்கப்பட்ட வரலாற்றின் மாமன்னர் கள்ளர்குல தலைவர் மலையமான் திருமுடிகாரி வரலாறு மீண்டெழும். அதற்கு மலையமான் இளைஞர் சங்கம் முழு முயற்சியில் ஈடுபடுத்தி கொண்டு வருகிறார்கள். அதற்கு உறுதுணையாக முக்குலத்தோர் சொந்தங்கள் அனைவரும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் மலையமான் திருமுடிகாரியின் திருவுருவ படத்தினை பயன்படுத்த வேண்டுமென அனைத்து முக்குலத்தோர் சொந்தங்களுக்கும் வேண்டுகோளாக முன்வைக்கின்றார் மலையமான் இளைஞர் சங்க நிறுவனர் செந்தில் மலையமான் அவர்கள். மலையமான் திருமுடிகாரியின் திருவுருவச் சிலையை தோகைமலையில் நிறுவி அவரது பிறந்த நாளான சித்திரை 1 அரசு விழாவாக இந்த தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்பதையும் முக்குலத்தோர் சொந்தங்களின் வாயிலாகவும் மலையமான் இளைஞர் சங்கத்தின் வாயிலாகவும் அரசுக்கு கோரிக்கைகளை விடுக்கின்றோம். நிச்சயம் தோகைமலையில் மலையமான் திருமுடிகாரியின் திருவுருவச் சிலையை தமிழக அரசு நிறுவி அதற்கான வேலைகளை செய்து தரும் என நம்புகிறோம். மலையமான் திருமுடிகாரியின் பிறந்த நாளான சித்திரை 1 அவருக்கு அரசு விழாவையும் எடுப்பதற்கு அரசு ஏற்படுத்தி தரும் என நம்பிக்கையோடு நாங்களும் அரசுக்கு கோரிக்கைகளை வைக்கின்றோம். ஸ்வஸ்திகா நாச்சியார் சோழதேச நண்பர்கள் சார்பாக தமிழக அரசுக்கு நாங்களும் ஒரு கோரிக்கையை மலையமான் இளைஞர் சங்கத்தின் சார்பிலும் எங்களுடைய சார்பிலும் அரசுக்கு கோரிக்கைகளை வைப்போம் என்பதை இந்த காணொளி வாயிலாக நாங்களும் என்றென்றும் உறுதுணையாக இருப்போம் என்பதையும் மலையமான் இளைஞர் சங்கத்தின் நிறுவனர் அண்ணன் செந்தில் மலையமான் அவர்களுக்கும் நாங்கள் தோளோடு தோளாக என்றென்றும் இருப்போம் என்பதையும் இந்த காணொளி வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.